இன்றைக்கி நமக்கு ஒரு எல்ஜி ஏசி ஒன்று சர்வீஸுக்கு வந்திருக்கு. இந்த ஏசி பார்த்தீங்கன்னா அவுட்டோரை உட்கார வச்சுட்டாங்க, இன்டோரையும் அதில் மாட்டி விட்டுட்டாங்க செவுத்துல. ஆனால் இந்த பைப்பை மட்டும் லிங்க் பண்ணாமல் விட்டுருந்தாங்க. கிட்டத்தட்ட பைப்பை 3 மாதமாக லிங்க் பண்ணாமையே அந்த இடத்துல வச்சுருக்காங்க. ஆனால் அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஏசியில் உள்ள ஒரு பைப்பு எப்படி இருக்குது பாருங்களேன். பைப்புக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு முருங்கை இலைகளை வச்சு உள்ளே லாக் பண்ணி வச்சுருக்கு. ஆனால் முனையில் பார்த்தீங்கன்னா எந்த வகையிலையும் ஒரு அழுக்கூட இல்லை. அந்த பைப்பு வந்து பக்காவாக தெளிவாக இருக்குது அந்த அதோடைய பைப்புடைய முனையில். ஆனால் உள்ளே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பயங்கரமாக அழுக்காக இருக்குது. காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்க போனால், இந்த பைப்புக்குள்ளே போயிட்டு ஒரு குளவி வந்து இந்த மாதிரி முருங்கை இலையை பிடுங்கி கொண்டு வச்சுருக்கு. அது தனக்கு தேவையான வீடை உள்ளே கட்டியிருக்கு அப்படிங்கிறது எனக்கு பிறகு தான் எனக்கு தெரிய வருது. நான் இந்த இடத்த கட் பண்ணி பார்க்குறேன்னு எனக்கு தெரியாது. ஆனால் அந்த பைப்பு நசுங்கி போச்சு. நசுங்கி போன பைப்பை நான் கட் பண்ணேன். ஆனால் அதுக்குள்ளுக்குள்ளே இவ்வளவு அடேங்கப்பா செம்மையான ஒரு அழுக்கு. அந்த அதுக்குள்ளக்குள்ளே அது கூடு கட்டி வச்சிருக்கு அந்த குளவி வந்து. அதுவும் பார்த்திங்கன்னா மழை பெஞ்சதுனால அந்த பைப்புக்குள்ளே மேலே பார்த்து இருந்ததுனாலையும் அந்த பைப்பு உள்ள மழை தண்ணி உள்ளே இறங்குனதுனாலையும் அந்த தண்ணி போயிட்டு அந்த இலையெல்லாம் நனைய வச்சு ஒரு கொலகொலப்பு தன்மை ஏற்படுத்தி அந்த இடத்துல அழுகி போன ஒரு சூழலில் இருந்தது அந்த கூடு. இப்போ நாம் பார்த்தீங்கன்னா எவ்வளவு தெளிவாக இருக்குது பாருங்களேன். ஒரு சப்பி அந்த நசுங்கி போன அந்த பைப்பை தான் நான் வந்து கட் பண்ணினேன். கட் பண்ணிவிட்டு வெல்ட் அடிக்கலாம்னு சொல்லிட்டு நான் வந்து கட் பண்ணினேன். ஆனால் பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே இவ்வளவு அழுக்கு, இவ்வளவு குப்பை பாருங்களேன், எவ்வளோ பாருங்கள் கட் பண்ணி பார்த்த இடத்துல. அதனால் யாராவது ஏசியை கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு மேலே நாங்கள் கலட்டியே வச்சுருந்தோம், அதை ஒரு வாரத்துக்கு மேலே இன்டோராக மாட்டி வச்சுருந்தோம், பைப்பை லிங்க் பண்ணல அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழல் அவங்க சொன்னாங்க அப்படின்னா கட்டாயமாக இந்த மாதிரி பைப்புக்குள்ளே நீங்கள் வாயை வச்சு ஊதி பார்க்கணும். உள்ளே ஊதினோம்னா ரிட்டன் வெளியே காற்று ஃப்ரீயாக வருதாங்கிறத செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பார்த்தீங்களா இந்த பைப்புக்குள்ளே எவ்வளோ அழுக்கு இருக்குது பாருங்கள். அழுகி கிட்டத்தட்ட ரொம்ப நாளாக அந்த கூடை கெட்டி உள்ளே வச்சுக்கிட்டே இருக்குது போல இருக்குது. அதனால தான் இந்த இதெல்லாம் அழுகி இந்த இடம்லாம் மக்கி போச்சு. இந்த இடம் கொஞ்சம் முனையில் இருக்கிறது மட்டும் அது அப்படி மக்காமல் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாகவே இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு அரை அடிக்கு உள்ளுக்குள்ளே இந்த கூடு கட்டப்பட்டு இருந்தது. அதனால் எந்த ஒரு ஏசியாக இருந்தாலும் சரி, ஒரு வாரத்துக்கு மேலே அவங்க டேப் அடிக்காமல் ஒரு இடத்துல மாட்டி வச்சுருந்தாங்க அப்படின்னா நீங்கள் கட்டாயமாக அதை வாய்ச்சி ஊதி அதை ரிட்டன் காற்று வருதாங்கிறத செக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் ஏசியை கழட்டி கொடுத்தீங்கன்னா எந்த ஒரு டெக்னீஷியனாக இருந்தாலும் சரி, ஏசி மெக்கானிக்கு யாராவது நீங்கள் எந்த ஒரு ஏசியை கழட்டி கொடுத்தாலும் அந்த ஏசியில் டேப் அடிக்காமல் தயவு செய்து விடாதீங்க. டேப் அடிக்காத ஒரே காரணத்தினால தான் இந்த மாதிரி உள்ளுக்குள்ளே பூச்சி கூடு கட்டியிருக்கு. பார்த்தீங்களா, நான் கட் பண்ண கட் பண்ண கட் பண்ண உள்ளுக்குள்ளே போய்கிட்டே இருக்குது. இங்கே பாருங்கள், முருங்கை இலை.
தெரியுதுங்களா? இப்படி கட் பண்ண கட் பண்ண உள்ளே போயிட்டே இருக்குது. நான் கிட்டத்தட்ட கடைசியில் நான் அந்த பெண்டு அந்த கிளைகள் பாயும் பார்த்தீங்களா, ஒரு 3-4 கிளைகள் அந்த டிஸ்ட்ரிபியூட்டர் இருக்கும் அந்த காயிலில் வந்து, அந்த இடத்துல இருந்தே பார்த்தீங்கன்னா அது வரைக்கும் ஃபுல்லாக நான் கட் பண்ணி பார்த்துட்டேன். பைப்பை கட் பண்ண கட் பண்ண உள்ளுக்குள்ளே வந்துக்கிட்டே இருக்குது, இருந்துக்கிட்டே இருக்குது. பாருங்கள் எவ்வளவு பாருங்களேன் பைப்புக்குள்ளே. இதெல்லாம் கொஞ்சம் முனையில் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, அதனால் இந்த மாதிரி இருக்குது, அழுகாமல் எவ்வளோ இருக்குது பாருங்கள். தயவுசெய்து யாருமே டேப் அடிக்காமல் விடவே விடாதீங்க. ஏசியை கழட்டி கொடுத்தீங்கன்னா நாம் வாங்குகிற காசுக்கு கட்டாயமாக டேப்பும் அடித்து ஆகணுங்கிறது உண்மைங்க. இது போன்ற இன்ஃபர்மேஷனுக்கு Sun Cool Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சதுன்னா உங்கள் நண்பர்கள் ஷேர் பண்ணி லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் இதே போன்று வேறு ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.